ExecuteTamil Channel நேயர்களுக்கு நன்றி. முன் பாடத்திலே வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை என்பதை கண்டோம். இனி நாம் காண இருப்பது உவமைத் தொகை. உவமை என்றால் ஒரு சொல்லை மற்றொரு சொல்லுடன் ஒப்பிட்டு கூறுவது உவமை. அதை நான் சொல்ல ஆரம்பித்தால் அது இலக்கணம் ஆகிவிடும். பார்ப்பதோ இலக்கண குறிப்பு. எனவே அந்த அளவில் மட்டும் விளக்கம் கொடுத்தால் போதும். உவமைத் தொகை இரண்டு சொற்களுக்கு இடையே போல என்னும் உவம உருபு மறைந்து வருவது. இரண்டு சொற்களுக்கு இடையே போல என்னும் உவம உருபு மறைந்து வந்தால் அது உவமைத் தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு, தாமரை நயனத்தான். தாமரை என்றால் ஒரு வகை பூ, நயனம் என்றால் கண், நயனத்தான் என்றால் கண்ணை உடையவன், தாமரை போன்ற கண்ணை உடையவன் என்று வருவதால் தாமரை நயனத்தான் என்பது உவமைத் தொகை. எனவே தாமரைக்கும் நயனத்தானுக்கும் இடையே போல அல்லது போன்ற என்னும் உவம உருபு மறைந்து வந்திருக்கிறது. அதே போன்று மலர் சேவடி, மலர் போன்ற சேவடி என்று விரியும். எனவே மலர் சேவடி உவமைத் தொகை. அதற்கு அடுத்து வந்துள்ளது மலர் அடி, மலர் போன்ற அடி. எனவே அது உவமைத் தொகை. இனி தொடர்ந்து உம்மை தொகை. இதுவரை பார்த்த தொகைகளிலே அத்துணை தொகையிலும் இரண்டு சொற்களுக்கு இடையே வேறொரு சொல் மறைந்து வருவது என்று நாம் பார்த்தோம். ஆனால் உம்மை தொகையை பொறுத்தவரை அப்படி இல்லை. இரண்டு சொற்களுக்கு இடையிலும் மறையும், கடையிலும் மறையும். கடை என்றால் வியாபார கடை என்றோ வேறு கடை என்றோ நினைத்துவிட வேண்டாம். கடை என்றால் இலக்கணத்திலே கடைசி என்று பொருள். இரண்டு சொற்களுக்கு இடையிலும் கடையிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை. எடுத்துக்காட்டு, தாய் தந்தை, தாயும் தந்தையும். தாயும் என்று இடையிலும் உம் வருகிறது, தந்தையும் என்று கடையிலும் உம் வருகிறது. எனவே தாய் தந்தை என்பது உம்மை தொகை. நேயர்களே, ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இரண்டு சொற்களுக்கு இடையிலும் கடையிலும் மறைந்து வருவதுதான் உம்மை தொகை என்று கருதிவிடக் கூடாது. உங்கள் பாடம் பத்தாம் வகுப்பு பாடத்தில் இது இடம்பெற்றுள்ளதால் நான் கூறுகின்றேன். மூன்று சொற்களுக்கு இடையிலும் கடையிலும் வரும், நான்கு சொற்களுக்கு இடையிலும் கடையிலும் வரும். எடுத்துக்காட்டு, சேர சோழ பாண்டியர் என்று சொன்னால் சேரனும் சோழனும் பாண்டியனும் செடி கொடி மலை குளம் என்று சேர்ந்து வந்தால் செடியும் கொடியும் மலையும் குளமும், இவ்வாறு எத்தனை சொற்கள் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் சொற்களுக்கு இடையிலே உம் என்றும் கடையிலே உம் என்றும் மறைந்திருந்தால் அது உம்மைத் தொகை. இத்துடன் தொகை சொல்லுக்குரிய இலக்கணங்கள் முடிவடைகின்றன. அடுத்த இலக்கண குறிப்பை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.